ਕਿੱਧਰ? ਹਲੇ ਬਹੁਤ ਥੱਲੇ ਆ।
இடத்த பாத்தீங்களா எப்படி அழகா இருக்குன்னு பாறை. வீடியோ பண்ண, வீடியோ பண்ண ஆச்சே. எவ்வளோ ஆள் போகுதுன்னு பாருங்க. வளைஞ்சு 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 வளைஞ்சு.
ਇਹ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਇੰਨੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਲੰਚ ਦੇਣਗੇ ਸ਼ਾਮ ਨੂੰ, ਡਿਨਰ। ਹਾਂ ਰਊਫ।
பாவம். பாவம், அவங்களுக்கு நடக்க முடியல, உட்காந்துட்டாங்க.
ਹਾਂ ਰਊਫ। ਆਹ ਰੇ ਥੱਕ ਗਈ ਆ।
அவங்களுக்கு உட்காந்துட்டாங்க. நமக்கு மேலே வர்றவங்க.
Guys, when you go to the left, go to the end point. When you're coming back, start collecting.
Okay.
Not from here, because no one will take a weight for you from here.
Okay, thank you. நம்ம கம்பெனிக்காக. ஓகே, வாங்க வாங்க. மேலே வந்துக்கிட்டு இருக்காங்க. கீழே எவ்வளோ பேர் போய்கிட்டு இருக்காங்க. எங்க பிடிச்சி தான் இறக்குறாங்க. பாவம், அந்த இடத்துல வலு ரொம்ப இதாகுது. பிடிச்சி இறக்கி அவ்வளோ தூரம் ஆள் போய்கிட்டு தான் இருக்குது. பாதைலாம் எதுவுமே கிடையாது. இதுதான் இதை இந்த ஸ்டெப்பு இங்கே எடுத்துட்டு கீழே போட்டோம்னா இங்கிட்டு ஒன்றுமே இல்லை. ஃபுல்லாக எதான் எல்லாமே ஒரு சின்ன பாதை மாதிரி போட்டிருக்காங்க. எப்படி வந்திருக்காங்கன்னு தெரியல. இதுக்காகனே போட்டிருப்பாங்களான்னு தெரியல. இந்த இடத்துல வழுகிறதுனால ரெண்டு பேர் போட்டிருக்கு. Thank you. அந்த இடத்துல வழுகுது, அதனால ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. பாதை கிடையாது. இப்போ இங்கேருந்து பார்த்தா நல்லா தெரியும் ரெண்டு பக்கம் மேலே வர்றதெல்லாம்.
உசுரே நீதான். பாட்டு படிச்சா கூட காப்பிரைட் கொடுத்தாலும் கொடுத்துருவான் யூடியூப்ல போடும்போது. ஆளுக்கு ஒரு கையில் கீஸ் இருக்கும், குப்பை எடுக்கிறதுக்கு. இங்கே போய் குப்பை எடுத்துக்கிட்டு இருக்காப்புல ஒரு ஆள், கீழே போய் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
चल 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 चल।
ஆஹா, கடல் வந்துருச்சு.
सही है।
அங்கேயே வழுகுதுன்னு நினைக்கிறேன். ஆள் பிடிச்சி பிடிச்சி இறக்குறாங்க.
Come on, come on, let's go.
अपना पीछे वाला आदमी पूरा अपना साथ आ गया, जल्दी। बहुत गैप था।
Beach clean, beach clean, beach clean.
Ah, porque ellos ahí dicen de caminar para allá y después que recojan hacia acá. Ya nosotros vamos a venir, ya nosotros vinimos. Cuando bajemos, ya nosotros veníamos allá. Sí, claro. Ya ahora después de esta parte.